விஜய் டிவியின் பிரபல தொகுப்பாளினி PriyankaDeshpande இன்று இரண்டாவது திருமணத்தில் உற்சாகமாக இணைந்தார். பொதுவாகவே மகிழ்ச்சியை பரப்பும் பிரியங்கா இன்று தனது வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளார். தனது இரண்டாவது திருமணத்தின் இனிய நிமிடங்களை புகைப்படங்களாக பகிர்ந்து ரசிகர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளார். சிறுவயதிலிருந்து பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வளர்ந்த பிரியங்கா கிறிஸ்பி கேரல்ஸ் மூலம் தொலைக்காட்சியில் தனது பயணத்தைத் தொடங்கி அழகிய பெண்ணே, இசை அன்பிளக்ட் என நீண்ட பயணத்தை புனைந்தவர். பின்னர் சன் மியூசிக், சன் டிவி ஆகியவற்றிலும் பங்களிப்பு வழங்கிய அவர் விஜய் டிவி மூலம் பார்வையாளர்களுக்கு நன்கு பரிச்சயமானவராக உயர்ந்தார். சினிமாக்காரம் காஃபி, சூப்பர் சிங்கர், கலக்கப் போவது யாரு, ஜோடி நம்பர் ஒன்று போன்ற நிகழ்ச்சிகளின் மூலம் ஹாஸ்யத்தையும் நரம்பு நெருக்கும் நேர்த்தியையும் இணைத்து ரசிகர்களின் மனதில் தனியிடம் பிடித்தார். பிக் பாஸ் சீசன் ஐந்தில் பங்கேற்று முதல் ரன்னர் அப் என வெற்றிகரமாக அங்கம் வகித்தார். அவரின் முதல் திருமணம் வெற்றியடையாத நிலையில் இன்று மீண்டும் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கம் செய்துள்ளார். இது குறித்து அவரது அம்மா கூறியதாவது: பிரியங்கா ஏற்கனவே செய்த தவறை இனி செய்யக்கூடாது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். கடந்த அனுபவம் எனக்கு ரொம்பவே வேதனையாயிருந்தது. இனி அது நடக்காது என்று நம்புகிறேன். பிரியங்காவின் புதிய வாழ்க்கை இனிமையாக அமைய எல்லா ரசிகர்களும் மனமார வாழ்த்தி வருகின்றனர்.